Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான கொத்தவரங்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை வந்து 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட 4-5 பல் பூண்டு, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. குழம்புக்கு தகுந்த மாதிரி உங்களோட உரப்புக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நான் வந்து குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். குக்கரை சூடுபடுத்திட்டு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வருது. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது வந்து சேர்த்து வதக்கிக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கினதுக்கு அப்புறமா 3 சின்ன சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியும் வதக்கிக்கலாங்க. தக்காளி வதங்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே இந்த மஞ்சத்தூளையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வெந்து மசிய வரணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம மசாலாலாம் சேர்த்ததும் நல்லா திக்காக்கி வந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கொத்தவரங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எல்லாமே ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கிறாங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்து வதக்கி விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு இப்போ கலந்து விட்டுடலாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ குக்கரை வந்து நம்ம மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்தோம்னா குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ப்ரெஷரெல்லாம் தானாக அடங்கினதுக்கு அப்புறமா குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு நல்லா கமகமன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவிட்டு நம்ம குழம்பை இறக்கிடலாங்க. சாதத்துக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.